சூப்பரா மணக்க மணக்க நம்ம சத்தான கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியில யாருமே கஞ்சி செஞ்சிருக்க மாட்டீங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா செஞ்சிருக்கேன். கண்டிப்பா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில இது நீங்க குடிச்சிங்கன்னா நாள் முழுக்க உற்சாகமா இருக்கலாம். சீக்கிரமும் பசி எடுக்காது. ஏன்னா இது நல்லா வயிறு ஃபில்லிங்கா இருக்கும். ஓ my God, இதை ஒரு தடவை செஞ்சா இனிமே எப்பயுமே உங்க ஃபேவரட் ஆயிடுங்க.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி. ஆமாங்க,
சத்தான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்யறதுங்கிறதாங்க இன்னைக்கு பார்க்க போறோம்.
ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ கருப்பு கவுனி அரிசி கஞ்சி செய்யறதுக்கு நான் இரநூறு கிராம் கருப்பு கவுனி அரிசி எட்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேங்க. அதோடய நாலு டீஸ்பூன் பாசி பருப்பும் எடுத்து கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. பாசி பருப்பு ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஏன்னா அது சீக்கிரமா வெந்துடும். பட் கருப்பு கவுனி அரிசி வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. காலையில இந்த கஞ்சி நீங்க செய்யறதா இருந்தா நைட்டே ஊற வச்சிருங்க. இந்த ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த அரிசி தண்ணியை நம்ம கஞ்சி காய்ச்சும் போது அதுலயே ஊத்திக்கலாங்க. இப்படி தண்ணி வடிகட்டிட்டு நல்லா எடுத்துக்கணும். இப்போ இது மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி இருந்தால் பரவாயில்லைங்க, ஆனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வேற எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இதை பல்ஸில் போட்டு கொர கொரன்னு நொய் பதத்துக்கு அரைச்சிக்கணுங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச டிப்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதாவது கருப்பு கவுனி அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அது தெரியாதவங்க யாரும் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியாது இல்லைங்களா. மெயினாக பார்த்தீங்கன்னா இது கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணும். இரும்பு சத்து, நார் சத்து அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அந்த காலத்தில் ராஜாக்களுக்கு தான் இந்த அரிசியை கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சில நாட்டில் இந்த அரிசியை பேன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க மட்டும்தான் அதை யூஸ் பண்ணும், மற்றவங்களுக்கு கொடுக்கூடாதுன்னு. அந்த அளவுக்கு இதுல நிறைய மருத்துவ குணமும் இருக்கு. இந்த அரிசியை ஒரு வயசு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாங்க. இது கொஞ்சம் வேகறதுக்கு டைம் ஆகும். அதனால இந்த மாதிரி நம்ம சத்தா கஞ்சி வச்சு குடிக்கிறதுனால நமக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமா நல்ல நீண்ட ஆயுளோட இருக்கலாங்க. இப்போ இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நொய்யா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. வாங்க இப்போ இது எப்படி கஞ்சி காய்ச்சறதுங்கிறதும் பார்க்கலாம். கஞ்சி காய்ச்சறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டாங்க. கொஞ்சமா இதுல எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயில தாங்க செய்யறேன். நீங்க நார்மலா எப்படி எந்த எண்ணெயில செய்வீங்களோ அதுலயே செய்யலாம். டயட் பண்றவங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதுல கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. அடுப்பணல் ஃபுல்லா கம்மியா இருக்கணும். அரை டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். மூணு பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கலரி கொடுத்துடலாம், போதுங்க. அடுத்தது வெங்காயம் அரை கைப்பிடி கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ இதுவும் போட்டுடலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க போடணும். அப்படி போடும்போதும் இதோடைய முழு மருத்துவ குணமும் நமக்கு கிடைக்கும். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது ஒரு கேரட் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் லேசாக வதக்கலாங்க. நீங்கள் காய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாங்க.
கேரட்டும் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா இலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு கருவேப்பிலை வேணாங்க, கொத்தமல்லி புதினா போட்டால் போதும். புதினா இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. கஞ்சியே குடிக்காதவங்க கூட இந்த கஞ்சி குடிப்பாங்க. ஏன்னா விசில் வரும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். அடுத்தது பழமாக பெருசாக ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இதையும் ஒரு ரெண்டு கலர் கிளறிக்கலாங்க. இது வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். தக்காளி போட்டு ரொம்ப வதக்க வேணாம், சும்மா லேசாக தோல் கழுண்டு வர மாதிரி வதக்குனா போதுங்க. இந்த அளவு வதக்குனா போதும். மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சா அரிசி பருப்பு ரெண்டுமே போட்டுருங்க. இதை அப்படியே ரெண்டு கலர் கிளறி கொடுத்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதிலே பச்சை பட்டாணி இருந்தால் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவு கிளறி கொடுத்தா போதும். இனிமேல் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணி ஃபஸ்ட்டு அளந்து ஊற்றிக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணி ரெண்டு கிளாஸ் இருக்குங்க. மீதிக்கு நம்ம நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு, நாலு, அஞ்சு, நான் ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றுனா விசில் வரும்போது வெளியில் வரும். ஸோ பார்த்து ஊற்றிக்கணும். அஞ்சு டு ஆறு கிளாஸ் ஊற்றலாம். இது விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்துட்டு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றிக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ பார்த்து தான் போடணும். அப்போ அரை டீஸ்பூன், இப்போ அரை டீஸ்பூன். நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதில் சிக்கன் ஸ்டாக்கு இல்லை வெஜிடபிள் ஸ்டாக் இருந்தால் கூட போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி நல்லா கிளறி கொடுத்துருங்க. கிளறி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா உடச்சி போட்டுறாங்க. நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா விசில் வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிட்டா கூட போதும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. வாசனை சும்மா சூப்பராக வருது. இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். நீங்கள் குக்கர் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கிளறத்துக்கும் நல்லாயிருக்கும். விசில் வரும்போது தண்ணியும் வெளியில் வராது. இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. இனிமேல் நம்ம குக்கர் மூடிடலாம். விசிலும் போட்டுடலாம். மீடியமான அனல்லி இது நாலு டு அஞ்சு விசில் விடணுங்க. நான் நாலு விசில் விட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நாலு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஆவி போட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். குக்கர் விசில் ஆவி போயிடுச்சு. இப்போ விசில் எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணிடலாம். விசில் வரும்போதே கம கமன்னு ஒரே வாசனை. இப்போ கிளறி கொடுத்துடலாம். அடியில் அப்படியே கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நல்ல மணமாக இருக்குது. விசில் வரும்போதே அப்படி வாசனையாக இருந்தது. இந்த அரிசியிலையும் நிறைய சத்து இருக்குது. அதே மாதிரி பாசிப்பருப்பு போட்டிருக்கோம், அதுலேயும் புரத சத்து இருக்குது. காய் போட்டிருக்கோம். ஸோ நல்ல சத்தான கஞ்சிங்க. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்படி நல்லா கட்டி இல்லாமல் கீழே இருக்கிறதெல்லாம் நல்லா மேலே எடுத்து கொடுத்து நல்லா கிளறிடணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாங்க. நான் முந்நூறு எம்எல் திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். இது அரை மூடி தேங்காவில இருந்து எடுத்ததுங்க. இதுலயே ஊற்றிடலாம்.
இப்போ இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லாஸ்ட்டாக தான் ஊற்றணும், இல்லைன்னா தேங்காய் பால் திரிஞ்சிடும். நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். சப்போஸ் தேங்காய் பால் பிடிக்காதவங்க நீங்கள் வெறும் பால் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இந்த அளவு கிளறி கொடுத்தா போதுங்க. திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சம் மேலே அப்படியே கொத்தமல்லி இலை தூவிடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம சத்தான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. உங்களில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா சிறுதானிய வகை ரெசிபி நிறையா போடுங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியில யாருமே கஞ்சி செஞ்சிருக்க மாட்டீங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாக செஞ்சிருக்கேன். கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. கருப்பு கவுனி அரிசி லேசாக ஒரு மாதிரி துவர்ப்பு கசப்பு ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் இதில் கொஞ்சம் பாசிப்பருப்பு, தேங்காய் பால், அது மட்டும் இல்லை இதுக்கு நம்ம சில பொருட்கள் வதக்கணும் பார்த்தீங்களா? பூண்டு, வெங்காயம், காயில இருந்து ஈவன் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் இப்படி வதக்கி செய்யும் போதும் நல்ல ஒரு சுவையும் மனமும் கொடுக்குங்க. நம்ம ரெகுலரா குடிக்கிற கஞ்சிக்கு பதிலா இந்த மாதிரி சத்தான பொருட்களை போட்டு சேர்த்து குடிக்கும் போதும் நம்ம ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கலாங்க. ஸோ இதுக்கு மெயினா டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசியை நல்லா ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில போட்டு பல்ஸ்ல போட்டு கொர கொரன்னு அடிச்சு நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்து அந்த தாளிப்புலயே இந்த அரிசியும் போட்டு நல்லா கிளறி கொடுத்து அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இந்த பக்குவத்துல செய்யும் போதும் அவ்வளோ சுவையா இருக்கும். ஆனா நான் சொன்ன அளவுகளோடய செய்யுங்க. இதுக்கு வந்து காரம் அதிகமா இருக்கக்கூடாது, அதோட டேஸ்டே கெடுத்துடும். நம்ம வதக்கும் போதே பச்சை மிளகாய் போட்டிருந்தா காரம் கொஞ்சம் கூடுதலா வரும். அதனாலதான் நான் வதக்கி முடிச்ச உடனே லாஸ்டா போட்டேன். காரம் நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சு போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தானே அப்படின்னு நினைக்காதீங்க. பட் இதுல நிறைய சத்துக்கள் இருக்கு. நம்ம பெரிய ஹோட்டல்ல போய் ஆயிரம் ரெண்டாயிரம் சாப்பிட்டா கூட இவ்வளவு ஹெல்த்தியானதா இருக்காது. வீட்டுல ரொம்ப சிம்பிளா இப்படி செஞ்சு சாப்பிட்றதான் ஆரோக்கியமும் கூட. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இப்பெல்லாம் எல்லாருமே சிறுதானிய வகைகள் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் தான் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பண்ணுவோம். இன்னைக்கு என்னோட ஸ்டைல்ல பண்ணியிருக்கேன். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். காலையில இது நீங்க குடிச்சீங்கன்னா நாள் முழுக்க உற்சாகமா இருக்கலாம். சீக்கிரமும் பசி எடுக்காது. ஏன்னா இது நல்லா வயிறு ஃபில்லிங்கா இருக்கும். மெயினா ஸ்கூல் போறவங்க, ஆஃபீஸ் போறவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா ரொம்ப நேரம் பசி கட்டும். ஸோ இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க சூப்பரா இந்த கஞ்சி செஞ்சிடலாங்க. நீங்களே சொல்லுங்க, இதே மாதிரி செஞ்சுட்டு விசில் வரும்போது வீடே வாசனை அடிச்சுதா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். உம் ஆஹா, ம்
Oh my God, அப்படியே நோம்பு கஞ்சி மாதிரி இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்களேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த ஒரே ஒரு கேரட் போட்டோம் பார்த்தீங்களா, ஆஹா, அதோடைய சுவை தனிதான்னு சொல்லுவேன். பூண்டோட மணம், புதினாவோட மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா குடிச்சிக்கிட்டே இருப்பேன். டயட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நீண்ட நாள் தொப்பை இருக்கிறவங்க, எவ்வளோதான் செஞ்சாலும் எனக்கு வெயிட்டே குறையலன்னு சொல்கிறவங்களாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. காலை உணவாக இதில் ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்ற உணவுகள்லாம் உங்களுக்கு டயட்டுக்கு எப்படி எடுப்பீங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். And then see you, bye, love you all.